வன்னியர்களின் விடிவெள்ளி நமது குலதெய்வமான மாவீரன் காடுவெட்டியார் அவர்களை இந்த இடத்திலே பிறந்த நாளை முன்னிட்டு
வணங்கி இன்று என் என்னை வாழ்த்த வந்திருக்கும் எனது உயிரினும் மேலான அன்பு சொந்தக்காரர்களே, இந்த நன்னாளில் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களை வணங்கி ஒவ்வொரு ஆண்டும் எல்லா நிகழ்ச்சியும் வருடம் தோறும் வன்னியர் ஜெயந்தி, குரு பூஜை விழா, என்னுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், செப்டம்பர் 17 தியாகிகள் தினமாக இருக்கட்டும், அனைத்து பொறுப்பாளர்களும் அனைத்து இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து கொண்டாடணும்ன்றது எங்களுடைய வேண்டுகோள். இந்த இடத்துல ஏன் இன்னைக்கு நம்ம கூடியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, எனக்கு இன்னைக்கு மிகவும் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். இத்தனை பேர் எனக்காக வந்து என்னுடைய தம்பிகள் அண்ணன்மார்கள் எல்லாம் வந்து எனக்காக இன்னைக்கு இந்த பிறந்த நாளை வந்து இங்க எடுத்து வந்து செய்யணும். இந்த சமுதாயத்திற்காக உழைக்க நாங்கள் தயாராக இருக்கோம். அதை வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம். என்னைக்கு நான் வந்து இந்த மாவீரன் மஞ்சள் படைன்ற அமைப்பை ஆரம்பிச்சனோ அன்னைக்கே வந்து இந்த சமுதாயத்திற்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு துணிவோம், எத்தனை ஆண்டு கால சிறையும் நாங்க சந்திக்க தயாரா இருக்கோம்னு சொல்லியிருக்கேன். அதான் இன்னைக்கு எங்களுடைய ஆசை. தலைவர் வந்து 40 ஆண்டு காலமாக இந்த சமுதாயத்திற்காக தனது வாழ்க்கை, அதாவது சொந்த வாழ்க்கையை அர்ப்பணிச்சு இந்த சமுதாயம் வளர வேண்டும், இந்த சமுதாயம் நல்லா படிச்சுட்டு சமூகத்துல ஒரு முன்னேற வேண்டும், தொழில் ரீதியாக வலிமையாக வேண்டும் அப்படி
பேரை காப்பாற்றணும். தலைவர் ஆசைப்பட்டது அவங்க முதல்வர் அவங்க இவங்க முதல்வர் அவங்கன்றதெல்லாம் தலைவரோட ஆசை கிடையாது. தலைவரோட ஆசை ஒன்னே ஒண்ணுதான், நான் இருக்கும் போது என்னுடைய நான் வந்து சாவறதுக்குள்ள இந்த சமுதாயம் வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கணும். இந்த சமுதாயத்துக்காக இந்த சமூகத்துல பிறந்த ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு விவசாயியோட பிள்ளைங்களும் இன்னைக்கு கான்வென்ட்ல படிக்கணும். இதுதான் தலைவர் உண்மையிலேயே ஆசைப்பட்டது. மற்றபடி அவங்கள முதல்வர் ஆக்குறேன் இவங்கள முதல்வர் ஆக்குறேன்றதெல்லாம் நம்ம தலைவரோட எண்ணம் கிடையாது. என்னை நம்பி இந்த 2 கோடி மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு தலைவரை தூங்க விடாம இத்தனை ஆண்டு காலம் அரசியல் பயணம் செய்ய வச்சது. இன்னைக்கு கோடி கோடியா பணத்தை கொண்டு வந்து டெம்போல நிறுத்திட்டு தலைவர் வந்து கூப்பிட்டு சீட்டு கொடுக்குறேன், நான் வந்து எங்க கட்சிக்கு வந்துருங்க, உங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னப்பெல்லாம் தலைவர் சொன்ன ஒரே வார்த்தை, பணம் என் மயிருக்கு சமம், இனம் என் உயிருக்கு சமம். இந்த பணத்தை நீங்க நான் உங்ககிட்ட வாங்கினா அந்த 2 கோடி பேரை உங்ககிட்ட நான் வித்த மாதிரி ஆயிடும். இருக்கிற இடத்துல நான் இருக்கிற அமைப்புக்காக விசுவாசமா என் உயிர் வர பயணிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி தலைவர் இருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு விசுவாசமான உன்னத தலைவருக்கு அவர்கள் வந்து உடம்பு முடியாம ஒரு சூழ்நிலை, பெட்ரிடனா இருந்த ஒரு சூழ்நிலையில தலைவர் விசுவாசமா இருந்தாங்களே தவிர தலைவர் விசுவாசத்துக்கு மாற அவங்க வந்து அந்த விசுவாசத்தை காட்டல. அதுதான் உண்மை. அதனாலதான் இன்னைக்கு வந்து தலைவர்கள் நினைச்சிருந்தா எப்பயோ சேர்த்திருக்கலாம், எத்தனையோ பங்களா எத்தனையோ கார் வாங்கி சொகுசா எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி இருந்திருக்கலாம். ஆனா கடைசி வரைக்கும் இந்த ஊரு, இந்த கீத்துக்கோட்டா, இங்க இருக்கிற மக்கள், இதுதான் என்னுடைய சொத்து அப்படின்னு. ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிற நிறைய பேர் கேட்பாங்க தலைவர்கிட்ட, என்ன தலைவரே, என்ன மாமா, நீங்க என்ன வந்து காசே சேர்க்க மாட்டீங்க, இப்படியே கட்சி கட்சின்னு ஓடிட்டு இருக்கீங்க, நம்மளுக்கும் நம்ம சேஃப்டி பண்ணணும், நமக்கு ஒரு பிரச்சனை நம்ம உள்ள போனா பாக்குறதுக்கு கூட நமக்கு செலவுக்கு காசு இல்லாம கஷ்டப்படக்கூடாது, ஒவ்வொரு மீட்டிங்க்கும் மாநாடுக்கும் கோடி கோடியா வசூல் பண்ணி மாநாடு போட்டு நம்ம அங்க கொண்டு போய் கொட்டுறோம். இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு பாதுகாப்புனா யாரு வருவா அப்படின்னா, என்னடா பணம் நமக்கு இருக்கு, நான் ஒரு 30 ஏக்கர் வச்சிருக்கேன், எனக்கு நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு அந்த 30-40 ஏக்கர் போதும், அதை வச்சு அவன் சாப்பிட்டுப்பான், அவன் பொழைச்சுப்பான். ஆனா இன்னைக்கு நான் எனக்கு ஒரு பிரச்சனைனா குரல் கொடுக்க கோடி மக்கள் இருக்காங்க, அதுதான் அதை சேர்க்கறதாண்டா இன்னைக்கு பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அந்த வார்த்தை இன்ன வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால பணம் என்று யோசிச்சிருந்தாங்கன்னா பணம் எல்லாம் இன்னைக்கு வந்து கோடி கோடியா தலைவரோட காலில் கொட்டுறதுக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க. அந்த பணத்தை மதிக்காம என் மக்கள் இன்னைக்கு வர எல்லா குழந்தைகளையும் யாரையும் கட்சிக்காரங்க பொறுப்பாளர்கள்னு சொல்ல மாட்டாங்க, என்னுடைய உயிரினும் மேலான சொந்தக்காரர்கள்ன்றதுதான் தலைவர் மீது ஒரு வார்த்தை வரும். அதுதான் ஒரு நல்ல தலைவருக்கும் ஒரு அரசியல்வாதிக்குமான வித்தியாசம். தலைவர் வந்து அரசியல்வாதி மட்டும் இல்ல, இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய ஒரு தலைவரா இருந்தாங்க. இன்னைக்கு தலைவர் வந்து இன்னும் ஒரு 10 ஆண்டு காலம் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய புகழ் எங்கேயோ போயிருக்கும். இன்னைக்கு இந்த சமூகமும் இன்னும் வந்து சீர்திருத்தத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கும் நமக்கு. அந்த ஒரு
இதை வந்து எடுத்து தொண்டு தொட்டு நம்ம செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துக்கு நம்ம ஒரு ஆள் வேணும். இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல நம்ம மாநில அமைப்பு தலைவர் அண்ணன் சிங்கம் குமார் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெண் பிள்ளை தாக்கப்பட்டாலோ ஹராஸ் பண்ணப்பட்டாலோ அங்க கேட்கறதுக்கு நம்ம சமுதாயத்துல நாதி இல்லை. இன்னைக்கு இருக்கிற நிலவரம் அதுதான். அந்த இடத்துல மாவீரன் அவர்களோட வழித்தோன்றலாம் மாவீரனோட பிள்ளை நாங்க இருக்கோம் அப்படின்றத காட்டுறதுக்காகவும் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காகவும் தான் இந்த அமைப்பை நம்ம இன்னைக்கு எடுத்து நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனால ஒவ்வொரு ஆண்டும் சொந்த பிரச்சனை சொந்த விருப்ப வெறுப்பை தாண்டி ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் அமைப்பை போட்டு நம்ம வலிமையா இருக்கணும். இன்னைக்கு ஒரு ஸ்டேஷன்ல நீங்க போய் பேசுறீங்க அப்படின்னா தனியா நம்ம ஒரு பிரச்சனை, நம்ம பசங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை வந்து இன்னைக்கு டெய்லி வந்து 10 PCR கேஸ பாக்குறோம். நம்ம பசங்க வந்து யாரு நமக்காக பேசுவா, நமக்கான பாதுகாப்பு யாருன்னு தேடுற சூழ்நிலை இங்க இருக்கு. அது மாதிரி இடத்துல நம்ம அமைப்பை சார்ந்த ஒரு 100 பேர் அங்க போய் நிக்கணும். இன்னைக்கு வன்னியர் சங்கம் வலுவா இருந்த காலகட்டத்திலயும் சரி, இன்னைக்கும் வன்னியர்கள்னு சொன்னா முதல்ல ஞாபகம் வருது அவர்கள் செஞ்ச போராட்டம் தான். 87ல நம்ம தலைவர் காடுவெட்டியார் அவர்கள் ஒரு வார தொடர் சாலை மறியல் செஞ்சு இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை மட்டும் இல்ல ராணுவத்தையே கொண்டு வந்து இங்க அடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குனாங்க. வரலாறு படைச்சார் நம்ம தலைவர் காடுவெட்டியார் அவர்கள். அந்த வரலாறுலாம் இனிமே யாருமே வந்து இந்த சமூகத்துல படைக்க போறதும் இல்ல, தலைவரை மாதிரி ஒரு ஆள் பிறக்க போறதும் இல்ல. அவர்கள் விட்டு சென்ற பணியை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனோம். நாங்க இந்த அமைப்பை நடத்துறது, இன்னைக்கு நம்ம பொறுப்பை போடுறது, இந்த பொறுப்பாளர் இருக்கிறவங்க எல்லாம் இந்த சமூகத்திற்காக வேலை செய்ய வேண்டும்ன்ற ஒரு எண்ணத்துல வந்து இங்க இருக்கோம். இன்னைக்கு இங்க பொறுப்பு வாங்கக்கூடிய எல்லா நபருக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். அவர்களுடைய வேலையும் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு பொறுப்பாளர் மாவீரன் மஞ்சள் படையில ஒரு பொறுப்பு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா எந்த மூலையில உங்க ஒன்றியத்திலயோ உங்க மாவட்டத்திலயோ உங்க கிளையிலயோ எந்த ஒரு பிரச்சனைனாலும் எந்த நேரமா இருந்தாலும் அந்த இடத்துக்கு போய் நிக்கணும். நம்ம மக்களுக்கு நம்ம பாதுகாப்பு இருக்கோம், நாங்க இருக்கோன்ற ஒரு தைரியத்தை முதல்ல நம்ம கொடுக்கணும். நீங்க அன்னைக்கு சொன்னாங்க மறைமலை நகர்ல ஒரு பிரச்சனை, உடனே ஒரு மாநில அமைப்பு செயலாளருக்கு அடிச்சோம், நேரா அங்க 4 பேர் அனுப்புறாங்க. ஒரு பிரச்சனைனா நமக்கு பாக்குறதுக்கு இருக்காங்க. இந்த மாதிரி இங்க மீன் சுருட்டி, சிதம்பரம், இந்த மாதிரி எல்லா பகுதிகள்லயும் தினந்தோறும் பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கு. அங்கெல்லாம் வந்து மக்கள் வந்து ஒரு தேடுதல்ல இருக்காங்க. நமக்கான ஆள் யாரு, நம்ம சமுதாயத்துக்கான பாதுகாப்பு யாரு கொடுப்பா, நம்ம எங்க போனா நம்ம சமுதாயத்துல ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ற ஏக்கம் இன்னைக்கு தலைவர் இல்லாம இந்த சமுதாயத்துல உண்டாயிடுச்சு. அந்த குறைய நிரப்புறதுக்கு நம்ம வந்து தலைவர் செய்த விஷயங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு இருக்க போறோம். கூடிய விரைவில் இப்ப தலைவருடைய கோயில் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆலய பணியை முடிஞ்சதும் நம்ம வந்து சித்திரை முழல் மாநாடுலாம் இல்ல, தலைவருடைய பிறந்தநாள் பிப்ரவரி 1 தான் இனிமே சித்திரை முழல் மாநாடு. நமக்கு அவருடைய குரு பூஜை 25 வந்து ஒரு மாநாடு. நமக்கு வருஷத்துல 2 மாநாடு நம்ம வன்னியர்களின் குடும்ப நிகழ்ச்சினா அது மே 25 குரு பூஜையும் பிப்ரவரி 1 வன்னியர் ஜெயந்தி விழாவும் தான். அதை வந்து நல்லா நம்ம மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இங்க கூடியிருக்கிற பொறுப்பாளர்களும் சரி, என்னோட சகோதரர்களும் சரி, உங்களுடைய கிராமத்துல இன்னைக்கு நீங்க ஒரு பொறுப்பு வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த கட்டமா நீங்க செய்ய வேண்டிய வேலை நம்மளுடைய கொள்கை, நம்ம அமைப்போட கொள்கையை எல்லா கிராமத்துக்கும் எடுத்துட்டு போகணும். இன்னைக்கு இங்க வந்திருக்கிற பசங்க எல்லாம் படிக்கிற பசங்க பாதி பேர் நம்ம மேல அவ்வளவு ஆர்வமா இவ்வளவு சந்தோஷமா மக்கள் வந்து இதை பார்க்கும்போதுதான் நமக்கு ஒரு ஓடணுன்ற ஒரு வேகம் வருது. இந்த எழுச்சி வந்து தலைவர் இல்லைனாலும் நம்ம வந்து அதை எடுத்து செய்யணுன்ற ஒரு கட்டாயத்துல இருக்கோம். நம்ம சமூகத்தோடைய பாதுகாப்பு, நம்ம சமூகத்தோடைய விடுதலை.
அதை நம்ம பட்டி தொட்டி எங்கும் எடுத்து சொல்லணும். இன்னைக்கு நீங்க உங்களுக்கு ஒரு பொறுப்பு போடுறோமா, நீங்க போய் வேலை செய்யணும். ஒரு 10 பேரை நீங்க கட்சியில இணைக்கணும். அமைப்புல நீங்க எந்த கட்சியில வேணாலும் அமைப்புன்னு சொல்லும்போது, ஒரு வன்னிய சமூகம் சொல்லும்போது நீங்க இங்க ஒன்னா நிக்கணும். அப்பதான் இன்னைக்கு இந்த சமுதாயத்தை பார்த்தா எல்லாரும் வந்து பயப்படுவாங்க. இந்த சமுதாயத்துக்கான மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கும். தலைவர் போராட்ட போராட்டங்கள்லாம் இன்னைக்கு சாதாரண விஷயங்கள். இன்னைக்கு யாரு நினைச்சாலும் தலைவர் மாதிரி ஒரு போராட்டம் பண்ண முடியாது, தலைவர் மாதிரி ஒரு மாநாடு நடத்த முடியாது. அதுக்கு இனிமே ஒருத்தர் பிறந்துதான் வரணும். என்ன மாநாடு போட்டாலும் சரி, கூட்டம்ன்றது தலைவர் பேசுறதுக்கு கேட்கறதுக்கு தான் போயிருக்காங்களே தவிர நீங்க வேற யாரும் பேசுறதுக்கு அங்க பேசுறதுக்கு ஆள் இல்லை எங்கேயுமே. நீங்க நம்ம சமூகத்துல ஒரு பிரச்சனை, நம்ம பசங்க மேல ஒரு வழக்கு அப்படின்னா அங்க போய் நின்று பேசுறதுக்கோ துணிஞ்சு செய்யறதுக்கு ஒரு ஆள் இல்ல. ஒரு போராட்டம் அப்படின்னா இன்னைக்கு அன்னைக்கு காலகட்டத்துக்கு முதல்ல பச மறிச்சாங்க. இந்த காடு வெட்டி இந்த பகுதி மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னமும் இந்த பகுதியில ரெட் ஜோன்ல இருக்கு. என்ன காரணம்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா பைபாஸ மறிக்கிறாங்க, ஒரு வாரம் தொடர் சாலை மறியல் பண்றாங்க அப்படின்னு. அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல. அன்னைக்கு காலகட்டத்துக்கு திமுக அதிமுக மாதிரி ஒரு கட்சிகளை தாண்டி ஒரு சங்கம், ஒரு அமைப்பு வந்து தமிழ்நாடு முழுக்க இந்திய லெவல்ல பிரபலமானது அப்படின்னா அது நம்ம வன்னியர் சங்கம் தான். அதுக்கு ஒரே காரணம் நம்ம சங்க தலைவர், நிரந்தர வன்னியர் சங்க தலைவர் மாவீரன் காடுவெட்டியாரும் அவர்களுடைய இந்த போர்ப்படை, அவர்களுடைய இந்த சொந்தக்காரர்களும் தான்.
அவங்க வந்து இன்னைக்கு நம்ம பசங்க சொல்லுவாங்க, முடியை எடுத்துட்டு வாடானா தலையை எடுத்துட்டு வருவாங்கன்ற மாதிரி நம்ம காடுவெட்டியாரோடைய ஆளுங்க, காடுவெட்டியார் போட்ட பொறுப்பாளர்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை தலைவர் என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு முடிக்கிற ஆளா இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு நகர செயலாளர், ஒரு ஒன்றிய செயலாளர், ஒரு கிளை செயலாளர்ல இருந்து இன்னைக்கு என் கூட தலைவர் கூட இருந்த எல்லாருமே இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற பாதி பேர் வந்து தலைவர் இருக்கும் போது ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளரா இருந்து பயணிச்சவங்க. அவங்க இன்னைக்கு என் கூட இருக்கும்போது மாநில மாவட்ட பொறுப்புல இன்னைக்கு என் கூட பயணிச்சுட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையான விசுவாசத்துக்கும் நடிப்புக்கும் வித்தியாசம். இன்னைக்கு தலைவர் இல்லாவிட்டாலும் அவர்கள் கொள்கையை தலைவருடைய பிள்ளையை வச்சு நிறைவேற்றணும், இந்த சமுதாயத்துக்கான பாதுகாப்பை நம்ம கொடுக்கணும், நம்ம சமூகத்துல ஒருத்தன் அடிபட்டா போய் கேட்கறதுக்கு நாங்க இருக்கோம்னு சொல்லணும் அப்படின்றதுக்காக இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் அரசியல்லாம் பாத்தீங்கன்னா பணம் கொடுத்தா பொறுப்பு, பணத்தை வாங்கிட்டு பொறுப்பு போடுறது, அப்புறம் அவங்க பொறுப்பாளர் ஆனோடனே அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னா அந்த 5 வருஷமோ 4 வருஷமோ ஓடிட்டு இருப்பாங்க. மக்களை யாரும் பார்க்க போறது இல்ல. சமூகத்துல ஒரு பிரச்சனைனா யாரும் வந்து கேட்க போறது இல்ல. உங்களுக்கு ஒரு பிரச்சனையா காசை வாங்கிட்டு ஸ்டேஷன்ல முடிச்சு விடுறேன், இதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நீங்க வர பசங்க, இதுல வந்து நிறைய படிக்கிற பசங்க நம்மளை நம்பி தலைவர் சேர்த்து வச்சுட்டு போன மிகப்பெரிய சொத்து வந்து காசு பணம் இல்லைனாலும் இந்த மாதிரி இன்னைக்கு 18 வயசுல இருந்து 20, 25 வயசு, 30 வயசுல இருக்கிற பசங்க, இந்த இளைஞர்கள் தான் நமக்கு வந்து பெரிய தூணா நிற்பாங்க. அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பலமாவும் இருக்கு. இன்னைக்கு நான் எந்த ஒரு அரசியல் அங்கீகாரத்திலயோ ஒரு பதவியில இல்லைனாலும் என்னால ஒரு ஸ்டேஷன்லயோ ஒரு எஸ்பி டிஎஸ்பி கிட்ட மிரட்டி தைரியமா நின்று பேச முடியுதுன்னா அதுக்கு ஒரே காரணம் என் பசங்க. நான் வந்து தைரியமா சொல்லுவேன், இன்னைக்கு எங்களுக்கு அந்த நீதி கிடைக்கலன்னா நான் வந்து 5000 பேர் 10,000 பேரோட நான் வந்து ரோட்ல நிற்பேன் அப்படின்னு. எனக்கு நீங்க என்ன வந்து நீங்க அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா என் பசங்க எனக்காக உயிரை கொடுப்பாங்க, நான் துணிஞ்சு சொல்றேன். அதுக்கு காரணம் என்னுடைய உயிரினும் மேலான தம்பிகள் தான். இது இருக்கிற வரைக்கும் யாரும் வந்து நம்மளை எதுவும் பண்ணிட முடியாது. இந்த அமைப்பு வளர்ந்துகிட்டே தான் இருக்க போகுது. 4 வருஷத்துக்கு முன்னாடி தடை போடும்போது யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க, இன்னைக்கு பிப்ரவரி 1 வன்னியர் ஜெயந்தி இப்படி கூட்டத்தை கூட்டுவோம், இவ்வளவு கூட்டம் வரும், இத்தனை ஆண்டுக்கு இவ்வளவு நிகழ்ச்சி நடக்கும்னு யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. அன்னைக்கு வந்து தலைவர் இறந்துட்டாங்க, இதோட தலைவர் காடு வெட்டின்ற ஒரு சகாப்தம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அங்க காடு வெட்டில யாரும் வளர்ந்து வரமாட்டாங்க அப்படின்ற எண்ணெல்லாம் நிறைய பேருக்கு இருந்தது. தலைவர் கூட இருந்தவங்க, தலைவரை வச்சு சம்பாதிச்சவங்க மட்டும்தான் யாரும் நம்ம கிட்ட வரலையே தவிர தலைவர் கூட தூரமா நின்று அவங்களுக்கு தலைவர் சொன்ன வேலையில விசுவாசமா முன்னின்னு செஞ்சவங்க எல்லாருமே இன்னைக்கு நம்ம கூட தான் இருக்காங்க. நமக்கு அந்த மாதிரி விசுவாசிகள் தான் தேவை. லட்சம் பேர் துரோகியை வச்சிருக்கிறத விட 1000 பேர் விசுவாசியா வச்சுட்டு போயிடலாம். நமக்காக உயிரை கொடுக்குற ஒரு 1000 பேர் நம்ம கிட்ட இருந்து வச்சுட்டு அமைப்பு நடத்திட்டு போயிடலாம். நம்மளுடைய நோக்கம் கிராம வாரியா இறங்கி நம்ம சமூக மக்களை சந்திக்கணும். எல்லா கிராமத்திலையும் தலைவருடைய விசுவாசிகள் யாருன்னு நல்ல நல்ல நபர்களா தேர்ந்தெடுத்து பொறுப்பு போடணும். அவங்களுக்கு பொறுப்பு போட்டு அங்க ஒரு கிளை தலைவர், கிளை செயலாளர், கிளையை உண்டாக்கணும் அமைப்பு. இன்னைக்கு பெரிய பெரிய கட்சிகளுடைய கட்டமைப்பு தான் இன்னைக்கு ஒரு கட்சி அரசாங்கத்துல இல்ல, ஆட்சியில இல்லைனாலும் 5 வருஷம் 10 வருஷம் அவங்களால கன்சல்டேட்டா ஸ்ட்ரெயின் பண்ண முடியுதுன்னா அவங்க போட்டிருக்கிற கட்டமைப்பு தான். இந்த சமூகம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு 139 சட்டமன்ற தொகுதியில வன்னியர் வாக்குகள் பெருவாரியா இருக்கு. வன்னியர்கள் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கும். ஆனா எத்தனை அதே இடத்துல இன்னைக்கு நீங்க அரெஸ்ட் பண்ணிடுவீங்க, வழக்கு போட்டுருவீங்க. ஆனா இன்னைக்கு ரோடு வேலை இங்க எங்கேயும் நடக்காது, இந்த பைபாஸே நடக்காது எங்கேயும். என்ன அரெஸ்ட் பண்ணி நீங்க நடத்தணும்னு நினைச்சா நாங்க கேட்கறது நியாயமான கோரிக்கை. எங்களுக்கு டிரைனேஜ் தேவை. இன்னைக்கு டிரைனேஜ் இல்லைன்னா இங்க இருக்கிற 50-60 ஏக்கருக்கு மேல இருக்கிற நிலங்கள் பாதிக்கும். அதுக்கு நீங்க ஒரு சரியான வழி பண்ணி கொடுக்கல அப்படின்னா நீங்க என்ன வழக்கு போட்டாலும் இந்த இடத்த நீங்க இங்க கட்ட முடியாது, ரோடு போட முடியாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இன்னும் இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்கள் ஒவ்வொரு கிராமங்கள்லயும் ஒரு ஒரு பிரச்சனையை தினம் சந்திச்சுட்டு இருக்கோம். இதற்கு தான் வந்து நம்ம பொறுப்பாளரை போட்டு வலுவா நாங்க வந்து பொறுப்பாளர்களுக்கு ட்ரைனிங் கொடுப்போம். இந்த மாதிரி நீங்க இருக்கணும். இன்னைக்கு காடுவெட்டியார் வந்து அவர் காடுவெட்டியார் போட்ட நிர்வாகிகளுக்கும் அன்புமணி அவர்கள் போட்ட நிர்வாகிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். காசு கொடுத்து வேலை செய்யறவனுக்கும் விசுவாசத்துக்கு வேலை செய்யறவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரிதான் நம்ம காடுவெட்டியார் சொன்ன வேலைகள்லாம் இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா ஸ்டேஷன்ல என்ன பண்ணு நம்ம பொறுப்பாளரை கேட்பாங்க. வார வாரம் எல்லா பொறுப்பாளரையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு வேலையை கொடுப்பாங்க. உங்க ஒன்றியத்துல என்ன 1000 பேர் நின்னாலும் கரெக்டா இந்த பொறுப்பாளர் ஏன் வரல அப்படின்னு கூப்பிட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு காடுவெட்டியார் வந்து ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலையை நம்ம மக்களிடையே வச்சிருந்தாங்க. அது இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்ட்ட எல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. எங்களுடைய ஆசை இந்த அமைப்பை நல்லா கட்டமைச்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். தமிழ்நாடு முழுக்க எல்லா துறைகள் எல்லா இதுலயும் மாவட்ட பொறுப்பு, ஒன்றிய பொறுப்பு, கிளை பொறுப்பு எல்லாரையும் போட்டு சரியான நம்ம நம்பி வர இளைஞர்களையும் சரி, கிராமத்துல இருக்கிற வன்னிய சொந்தங்கள் எல்லாரையுமே வழி நடத்துறதுக்கு இங்க இருக்கிற பொறுப்பாளர்கள் முதல்ல ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே மாதிரி இங்க இருக்கிற அந்த பொறுப்பாளருக்கு நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, நமக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் இருக்கக்கூடாது. ஒரு அமைப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா 1000 வருத்தங்கள் 1000 இது வரும், நல்லது கெட்டது இருக்கும். ஆனா அதையும் தாண்டி தலைமை ஒரு முடிவு எடுக்குதுன்னு சொன்னா அந்த முடிவு என்னவா இருந்தாலும் நம்மளுடைய நல்லதுக்காக தான் தலைமை பண்ணுவாங்க, தலைவர் எடுப்பாரு அப்படின்ற ஒரு இதோட நம்ம கூட நிக்கிறது தான் ஒரு முறையான பொறுப்பாளர். அந்த வகையில நான் வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இன்னைக்கு என்னுடைய பொறுப்பாளர் எல்லாருமே நான் ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னா அது எந்த விஷயமா இருந்தாலும் எனக்காக வந்து என் இடத்துல நிற்பாங்க. அது வேற யாருக்கும் வந்து வருமா அப்படின்றது எனக்கு தெரியல. நம்ம இளைஞர்களையும் சரி, நம்ம நிர்வாகிகளுக்கு முழு ஒத்துழைப்பு, அங்கங்க இருக்கிற ஒன்றியத்துல நகரத்துல இருக்கிற எல்லா இளைஞர்களும் நம்ம பொறுப்பாளருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க. அவர்கள் சொல்ற விஷயங்களை கேட்டுக்கங்க. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் வரத்துக்கு முன்னாடி என்னுடைய பொறுப்பாளர்கள் தான் உங்களுக்கு ஸ்டேஷன் பிரச்சனை முதல்ல வராங்க. ஸோ அவங்களுடைய அறிவுறுத்தலை எடுத்துக்கிட்டு நல்ல இணக்கமான சூழ்நிலை கொண்டு வாங்க. இன்னொன்னு இந்த இடத்துல நான் வந்து முக்கியமா சொல்றதுக்கு ஆசைப்பட்டேன். நம்ம மாவீரன் மஞ்சள் படையுடைய இந்த பிப்ரவரி 1 வன்னியர் ஜெயந்தி நிகழ்ச்சியை நடத்தணும் பாத்தீங்களா? அந்த சிலை வைக்கிறது தலைவருடைய சிலைக்கு, அந்த சிலையில நீங்க அந்த ஷெட்டு போட்டது பாத்தீங்கன்னா ஒரு 5 பேர் இங்க இருக்கிறவங்க இல்லைன்னா அந்த ஷெட்டோ இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கா நல்லபடியா. அது நம்ம உடப்பேரியை சேர்ந்த திரு மணிகண்டன் அவர்கள், இன்னொரு மணிகண்டன், பேட்டையை சேர்ந்த வினோத், காடுவெட்டியை சேர்ந்த மருது, இவர்கள் இந்த நால்வரும் இல்லைன்னா நம்ம தலைவருடைய சிலைக்காக முழுக்க முழுக்க நான் அன்னைக்கே அந்த நிகழ்ச்சியிலேயே உங்களை பாராட்டணும்னு நினைச்சேன். இந்த அன்னைக்கு வீட்டுக்கு கூட போகாம 4 நாள் தூக்கம் இல்லாம சாப்பாடு இல்லாம விடிய விடிய வேலை செஞ்சு தலைவருடைய சிலைக்காக அந்த ஷீடை போட்டே ஆகணும் அப்படின்னு நாலு நெருக்கத்துல இந்த கஷ்டத்தை நம்ம பசங்க இன்னைக்கு அது நம்ம பசங்கன்றதுனால தான் அந்த உணர்வை செய்யறாங்க. காசு கொடுத்து செஞ்சா அந்த வேலை வராது. இன்னைக்கு நம்ம ஆளுங்க பாத்தீங்கன்னா வீட்டுக்கு போகாம அவங்கவுங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அதை எதையுமே பார்க்காம 4-5 நாள் தொடர்ந்து நாங்க முடிச்சு கொடுத்துட்டு தான் நாங்க போவோம். ஏன்னா நம்ம தலைவருடைய சிலை நம்ம 1ஆம் தேதி டேட் அறிவிச்சிட்டோம், நம்ம வச்சே ஆகணும், அதுக்குள்ள நம்ம செஞ்சு ஆகணும்னு சொல்லி விடிய விடிய வேலை செஞ்சாங்க. அவர்களுடைய உழைப்பு, கடின உழைப்பு இந்த இடத்துல நம்ம பாராட்டணும், எல்லாருமே நம்ம பாராட்டணும். இதை நான் வந்து அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன். இது வந்து நம்ம இவங்க எல்லாரையுமே அறிமுகப்படுத்துறேன். இந்த அமைப்போடைய முக்கிய கொள்கையே என்னன்னா ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும். நம்ம பண்ற ஒவ்வொரு தொழிலுமே ஒவ்வொருத்தர் பகிர்ந்துக்கணும். இன்னைக்கு நாங்க விழுப்புரத்துல ஒரு பிரச்சனைனா இன்னைக்கு காடுவெட்டியில பஸ் மறிப்போம். அந்த மாதிரி காடுவெட்டியில ஒரு பிரச்சனை அப்படின்னா விழுப்புரத்துல பஸ் மறிக்கலாம். அந்த அமைப்பை உருவாக்குறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம மக்கள் எல்லாரையும் ஒரே இடத்துல ஒண்ணு கூட்டுறது. அதனால இங்க இந்த இடத்துல என்னை வாழ்த்த இங்க வந்த அனைத்து எனது உயிரினும் மேலான சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற எல்லாருக்கும் பொறுப்பு வழங்கப்படும். இப்போ அந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் தயவு செஞ்சு முன்னேறி வரணும்.